Koo Koo T V.
தஹிபுரியா கிராமத்துல ஜெயதேவ் அப்புறம் தயாராம்னு பேர் கொண்ட ரெண்டு ஆளுங்க சமோசா கடை வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரோட கடையும் பக்கத்துல பக்கத்துல இருந்தது. ஆனா தயாராமோட கடையில எப்பவும் கஸ்டமர் கூட்டம் நிறைஞ்சிருந்தது.
அட தயாராம், உன்னோட சமோசா ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஒரே நேரத்தில் அஞ்சாறு பிளேட் சாப்பிடணும் போல இருக்கே.
அட வாங்கிக்கோங்க ராமான்னு, யார் தடுத்தாங்க?
உன்னோட சமோசாவை சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிருது, ஆனால் மனசு நிறையவே மாட்டேங்குதே.
ஆனா ஜெயராமோட கடையில மட்டும் ஒன்னு ரெண்டு பேர் தான் வர ஆரம்பிச்சாங்க. இதனால ஜெயதேவுக்கு தயாராம் மேல ரொம்ப பொறாமையா இருந்தது.
ஏன் எல்லாருக்கும் அந்த தயாராம் கடை சமோசா தான் பிடிச்சிருக்கா? என் சமோசா ஒன்றும் அந்த அளவுக்கு மோசம் கிடையாது. இருந்தாலும் என் கடைக்கு ஏன் யாரும் வரமாட்டேங்கிறாங்கன்னு தெரியல.
தயாராமோட வீட்ல அவருடைய மனைவி அப்புறம் அவருடைய மகளுக்கும் தயாராமோட சமோசா ரொம்ப பிடிக்கும்.
வாவ் அப்பா, உங்க கையில பெரிய மேஜிக் இருக்கு. அப்பா, எனக்கும் இந்த மாதிரி சமோசா செய்யறதுக்கு கற்றுக் கொடுங்களேன்.
கண்டிப்பாம்மா, நானே உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் முதல்ல நீ எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் வரணும்.
ஆ கண்டிப்பாப்பா, நான் நல்லா படிச்சு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வருவேன்.
உன்னோட அப்பா ரொம்ப பாசமாகவும் ரொம்ப சுத்தமாகவும் சமோசா செய்வேன்.
<laughs> அன்பாலையும் சுத்தமாகவும் செய்யற சமோசா ரொம்ப நல்லா இருக்கும். இங்க நாட்கள் போக போக ஜெயதேவோட கோபமும் பொறாமையும் அதிகமாயிட்டே இருந்தது. ஒரு நாள் தன்னோட வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஜெயதேவ் என்ன யோசிச்சாருன்னா,
இந்த தயாராமோட சமோசா ஏன் இவ்வளோ நல்லா சுவையாக இருக்கு? ஏன் சமோசாவில் அப்படி என்ன பிரச்சனை? ஒருவேளை இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா ஒரு நாள் கண்டிப்பாக பிச்சை எடுக்கிற நிலமை வந்துடும். நான் சீக்கிரமாக ஏதாவது ஒன்று பண்ணணும். ஆனால் என்ன தான் பண்ணுறது?
பாதி ராத்திரி இருக்கும். எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது ஜெயதேவ் தயாராமோட கடைக்கு யாருக்கும் தெரியாம போனாரு. தயாராமோட கடையில பெட்ரோலை தெளிச்சாரு. அப்புறம் வத்தி குச்சியை பத்த வச்சு அந்த கடைக்கு நெருப்பு வச்சாரு. தயாராமோட கடை எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. காலையில மக்கள் தயாராமோட கடை எரிஞ்சு போனதை பார்த்தபோது என்ன பேசிக்கிட்டாங்கன்னா,
அடடா, தயாராம் இப்படி அழிஞ்சிட்டானே. இங்கே பாருங்க, நம்ம தயாராமோட கடை எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சே. இப்போ என்ன பண்ணுறது?
தயாராமும் அவருடைய மனைவியும் அவங்களோட கடைக்கு வந்தபோது அவருடைய மனைவி அழ ஆரம்பிச்சாங்க. ஐயோ, நாம யாருக்கு என்னங்க பாவம் செஞ்சோம்? நம்ம கடை இப்படி எரிஞ்சு போச்சுங்களே. பாவம் இந்த அப்பாவி மனுஷன் இனிமே என்ன பண்ண போறாரு? இனிமே நாங்கெல்லாம் எப்படி வாழ போறோம்? தயாராம் தன்னுடைய மனைவிக்கு ஆறுதல் சொல்லி என்ன சொன்னார்னா,
நீ கவலைப்படாத. அட ஏற்கனவே எப்படி கடையை உருவாக்கணுமோ அதே மாதிரி இப்போவும் உருவாக்கலாம். நான் இன்னும் கடினமாக உழைக்கிறேன்.
தயாராம்க்கு இன்னமும் அதிக நம்பிக்கை இருந்தது.
அவர் யார் மேலேயும் சந்தேகப்படல. அந்த கடை எரிஞ்சு போனதுனால தயாராமுக்கு பெரிய அளவுல நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு. தயாராம் அவருடைய வீட்டுல இருந்தாரு. அவருடைய பொண்ணு ரேணு அவர்கிட்ட அழுதுட்டு வந்தா.
அப்பா, என்னை ஸ்கூலை விட்டு அனுப்பிட்டாங்க.
ஏம்மா, என்னாச்சு?
போன மாதம் ஃபீஸ் கட்டவே இல்லைப்பா. டீச்சர் இனிமேல் ஸ்கூலுக்கு வராதுன்னு சொல்லிட்டாங்க. அப்பா, நான் எப்படி ஸ்கூலுக்கு போகிறது? நான் ஸ்கூலுக்கு போகலன்னா எப்படி ஃபர்ஸ்ட் வர முடியும்? அப்படி நான் ஃபர்ஸ்ட் வரலன்னா எனக்கு நீங்கள் சமோசா பண்ணவும் கற்றுக் கொடுக்க மாட்டீங்க.
எல்லாமே சரியாயிடும்மா. நான் சீக்கிரமாகவே ஃபீஸ் கட்டிடுறேன். அப்புறம் ஸ்கூலுக்கு போகணும், ஃபஸ்ட்டு வரணும். அதுக்கப்புறமா நான் உனக்கு சமோசா பண்ணுறது எப்படின்னு சொல்லித்தரேன். எல்லாமே சரியாயிடும், நீ கவலைப்படாமல் இரு.
தயாராம் எல்லாத்தையும் சரி பண்ற முயற்சியில இறங்கினாரு. அவருடைய கடை எரிஞ்சு போச்சு. இருந்தாலும் அவர் ரொம்ப நம்பிக்கையோட கூடையில வச்சு சமோசாவை விற்க ஆரம்பிச்சாரு. தயாராம் தெரு தெருவா போய் சமோசா விற்க ஆரம்பிச்சாரு.
சமோசா வாங்குங்க, சுவையான சூடான சமோசா வாங்குங்க.
அட தயாராம் அண்ணன், சீக்கிரமாக சூடான சமோசா கொடுங்க.
ஆ, வாங்கிக்கோங்க அண்ணா.
தயாராம், உங்களோட கடை எரிஞ்சிடுச்சு. இருந்தாலும் நீங்கள் தைரியமாக மறுபடியும் சமோசா விற்க வந்துட்டீங்களே, ரொம்ப நல்ல விஷயம். உங்களோட தைரியத்தை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும்.
ஆமாம், எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையை நடத்தி ஆகணும்ல.
தயாராம் என்னமோ சமோசா வித்துட்டு இருந்தாரு. ஆனா ஜெயதேவோட கடைக்கு முன்னாடி கூட கஸ்டமர்ஸ் வர்றது கிடையாது. இப்பவும் அவருக்கு அதே நிலைமை தான். ரொம்ப நொந்து போய் ஜெயதேவ் தன்னுடைய மனைவி கிட்ட சொன்னாரு.
நான் அந்த ஜெயராமோட கடையை எரிச்சிட்டேன். ஆனால் இருந்தாலும் அவன் இப்போ நடந்து சமோசா விற்றுக்கிட்டு இருக்கான்.
அப்புறம் அவர் வேற என்ன பண்ணுவாரு? அவர் தெரு தெருவா சுத்தி கூட சமோசா விற்கிறாருல.
ஆனால் என்னோட கடை நல்லா ஓடுறதுக்கு நான் என்ன பண்ணுறது?
இப்ப நாம ஏதாவது பண்ணித்தான் ஆகணும். இல்லைன்னா அந்த ஆள் தெரு தெருவா போய் சமோசாவை வித்து நம்மளை விட முன்னுக்கு போயிடுவான்.
ஆ, நீ சரியா சொல்கிற. இதுக்கு முன்னாடி தயாராமோட சமோசா எப்படி வித்துச்சோ இப்போவும் அதே மாதிரி தான் விற்குது.
ஜெயதேவும் அவருடைய மனைவியும் தயாராமோட வேலையை பார்த்து பொறாமப்பட்டாங்க. ஆனா தயாராம் உழைச்சிக்கிட்டே இருந்தாரு. ஒரு நாள் போற வழியில மரத்துக்கடியில உட்கார்ந்திருந்த ஒரு ஏழை வயசான அம்மா இருந்தாங்க.
சமோசா வாங்குங்க, சமோசா வாங்குங்க, சூடான சமோசா வாங்குங்க.
தம்பி கொஞ்சம் நெல்லுப்பா. ஆமா, உன்கிட்ட என்ன இருக்கு?
அம்மா, என்கிட்ட சமோசா இருக்கு, நீங்கள் சாப்பிட்றீங்களா?
ஆமாம்பா, எனக்கு ரொம்பவும் பசிக்குது. ஆனா உனக்கு கொடுக்கறதுக்கு என் கையில காசு இல்லப்பா.
அதெல்லாம் பரவாயில்லம்மா, நீங்கள் சாப்பிடுங்க, பணம்லாம் வேண்டாம்.
சரிப்பா கண்ணா. தயாராம் சமோசாவை கொடுத்தாரு. அந்த அம்மா ரொம்ப சந்தோஷத்தோட சாப்பிட்டாங்க. திருப்தி அடைஞ்சு சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்கு உன்னுடைய இந்த சமோசா, ரொம்ப சுவையா இருக்குப்பா.
ஆமாம்மா, கிராமத்தில் எல்லாரும் இதான் சொல்லுவாங்க.
அவங்க சொல்றது உண்மைதான்ப்பா. நீ கிராமத்து ஜனங்களுக்கு அன்போட சமோசா சாப்பிட கொடுக்குற, அதனால அவங்களும் உன் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க.
சரிங்கம்மா.
ஆனா கண்ணா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாளைக்கே உன் கிராமத்து ஜனங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது.
என்ன பிரச்சனை அம்மா?
உன் கிராமத்துல ஒரு பெரிய கிரகணமே ஏற்பட போகுது.
மொத்த கிராமமும் இருள்ல சூழ்ந்திருக்க போது. அப்படி ஒரு இருட்டா இருக்கும், அதுல எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. ஏற்கனவே கிராமத்துல கரண்ட் பிரச்சனை இருக்கு. மக்களுக்கு இது பெரிய பிரச்சனையா இருக்க போகுது.
என்னம்மா, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்பதான் அந்த வயசான அம்மா உண்மையான உருவத்துல, அதாவது தேவதை உருவத்துக்கு வந்தாங்க. தயாராம் இதை பார்த்துட்டு ரொம்ப அதிர்ந்து போனாரு.
நீங்க யாரு? நீங்க நீங்க யாரு?
நான் தேவதை லோகத்துல இருந்து வந்த ஒரு தேவதை. தயாராம், உன்னுடைய நல்ல மனசு, உன்னோட உழைப்பை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீ காசு வாங்காம எனக்கு சமோசாவை கொடுத்து உனக்கு நல்ல மனசு இருக்கிறத காட்டிட்ட. அதனால நான் உனக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
ஆனா நீங்க கிரகணத்தை பத்தி ஏதோ சொன்னீங்களே, அது உண்மையா?
ஆமாம் தயாராம், இது உண்மைதான். ஆனா கிராமத்து ஜனங்களை அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாத்துறதுக்கு என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு. என் கூட வா. தேவதை தயாராம தான் கூட அழைச்சிட்டு போனாங்க. கிராமத்துக்கு வெளியில வந்து தயாராம் என்ன பார்த்தாருன்னா, அங்க ஒரு பெரிய சமோசா இருக்கு. அதுக்கு வெளியில ஒரு கதவும் இருக்கு.
தேவதையே, இது என்னது?
தயாராம், இது ஒரு குகை. உன்னுடைய நல்ல சமோசானால தான் நான் இந்த மாதிரி இதை செஞ்சேன். நீ அந்த கிரகணம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி கிராமத்து ஜனங்க எல்லாரையும் இங்க கூட்டிட்டு வந்துரு. இங்க கிராமத்து ஜனங்க எல்லாரும் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. போ, போய் உன்னோட கிராமத்து ஜனங்களை காப்பாத்து.
சரி தேவதையே, நான் இன்னைக்கே கிராமத்து ஜனங்களை இங்கே கூட்டிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
தயாராம் தேவதைய வணங்கினாரு. அப்புறம் தேவதை அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தயாராம் கிராமத்து ஜனங்க கிட்ட போனாரு. அப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாரு. அப்ப ராமா என்ன சொன்னாருன்னா,
தயாராம், நீ என்ன இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க? உன்னோட சமோசா எங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் தான், அதுக்காக நாங்கள் உங்கள் மேலே மரியாதை வச்சுருக்கோம். ஆனால் இப்போ நீ சொல்கிற விஷயத்த நாங்கள் எப்படி நம்புறது சொல்லு?
ராமான்னு, நிஜமாவே கிராமத்தில் கிரகணம் ஏற்பட போகுது. அதனால மொத்த கிராமத்துக்கும் பிரச்சனை ஏற்படலாம். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் என் கூட வந்து பாருங்க.
ராமாவும் தயாராமும் போய் அந்த சமோசா குகை கிட்ட போன போது ராமா அதிர்ச்சியாயி நின்னாரு.
அட கடவுளே, இவ்வளோ பெரிய சமோசாவா?
இப்போவாவது என்ன நம்புறீங்களா ராமா அண்ணன்? இன்னைக்கு ராத்திரி கிரகணம் ஏற்பட போகுது.
அப்போ சீக்கிரமா வா தயாராம், இப்போவே போய் கிராமத்தில் எல்லாரையும் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வரலாம். தயாராம், இன்னைக்கு உன்னால தான் கிராமத்து மக்கள் ஆபத்திலிருந்து தப்பிக்க போகிறாங்க.
தயாராம் கிராமத்து ஜனங்க எல்லாரையும் ஒண்ணு கூட்டினாரு. கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்க. அப்புறம் அவங்க எல்லாரும் அந்த குகைக்குள்ள நுழைஞ்சாங்க. ஆனா அதுவே இன்னொரு பக்கம் ஜெயதேவ் தன்னுடைய மனைவி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
அட ஒன்றும் இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும். இது எல்லாம் அந்த தயாராமோட ஐடியா. அவன் அவனோட சமோசாவை ரொம்ப ஃபேமஸ் ஆக்கிறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான்.
அது என்னன்னு சொல்லுவாங்க, ஆ விளம்பரம். இதனால அவருடைய சமோசாவுக்கு பேர் கிடைக்கும்னு நினைக்கிறாரு. நாம எங்கேயும் போக வேண்டாங்க.
ஐயோ கடவுளே, என்ன பண்ணுறதுன்னு புரியவே மாட்டேங்குது. நான் அவனோட கடையை எரிச்சதுக்கு பதிலாக அவனை தான் எரிச்சிருக்கணும் போல. அப்படி பண்ணியிருந்தா இப்படி ஒரு நாளை பார்த்துருக்க மாட்டேன்.
ஜெயதேவ் பேசிட்டு தான் இருந்தாரு. அந்த சமயம் கிராமத்துல கிரகணம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு இருட்டாயிடுச்சு. பக்கத்துல இருந்த பொருள் கூட எதுவும் கண்ணுக்கு தெரியல. ஆனா அந்த குகைக்குள்ள இருந்தவங்க பாதுகாப்பாவும் சந்தோஷமாவும் இருந்தாங்க. அப்போதான் ராமா சொன்னாரு,
இங்கே பாரு தயாராம், எங்கள் எல்லாரையும் நீ எப்படியோ பாதுகாத்துட்ட. நீ செஞ்ச இந்த உதவியை நாங்கள் எப்போ மறக்க மாட்டோம்.
இதில் உதவின்னு என்ன விஷயம் இருக்கு? எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கீங்க. கிராமத்துக்காக என்னால் ஒன்று செய்ய முடிஞ்சது, அதுவே எனக்கு சந்தோஷம்தான்.
எல்லாரும் இல்லைங்க, இப்பவும் ஜெயதேவும் அவரோட மனைவியும் வீட்டில் தான் இருக்காங்க. நான் உங்ககிட்ட சொல்லி பார்த்துட்டேன், ஆனா அவங்க ஒத்துக்கவே இல்லை. நீங்க போய் அவங்கள கூட்டிட்டு வாங்களேன்.
ஆ ஆ நான் அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
தயாராம் கையில டார்ச்சை எடுத்துக்கிட்டு ஜெயதேவ் வீட்டுக்கு நடந்தே போனாரு.
யாரு யார் அது? நான் தான் ஜெயதேவண்ண. நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல கிரகணம் வரப்போகுதுன்னு. இப்போவும் நேரம் இருக்கு, இங்கேருந்து வந்துடுங்க. நான் உங்களை கூட்டிகிட்டு போக தான் வந்தேன். ஆ தயாராம், எங்களை கூட்டிகிட்டு போயிடு.
ஜெயதேவ் அப்புறம் அவருடைய மனைவியை கூட்டிக்கிட்டு தயாராம் குகைக்கு வந்தாரு. மறுநாள் கிரகணம் போனதுக்கு அப்புறமா நிலைமை சாமானியமாயிடுச்சு. கிராமத்து ஜனங்க குகைக்கு வெளியே வந்தாங்க. ஜெயதேவோட கண்கள்ல குற்ற உணர்ச்சிக்கான கண்ணீர் தெரிஞ்சுது.
தயாராம், என்ன மன்னிச்சிடு. என்னாச்சு ஜெயதேவ்? தயாராம், நான் தான் உன்னோட சமோசா கடைக்கு நெருப்பு வச்சேன். உன்னோட சமோசாக்கள் என்னோட சமோசாவை விட அதிகமாக விற்கிறத பார்த்து எனக்கு பொறாமை ஏற்பட்டுடுச்சு. அதனால தான் நான் உன்னோட கடையை கொளுத்திட்டேன். நான் எப்போவுமே உன்னோட வேலையை பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருந்தேன். என்ன மன்னிச்சிடு. நீ கிராமத்து ஜனங்களுக்காக பண்ண விஷயம் அது நிஜமாவே பெரிய விஷயம். நான் வர முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீ எனக்காக என் வீடு வரைக்கும் வந்த. ஆனா நான் நான் உன்னோட கடையே எரிச்சிட்டேன். நான் செஞ்சதை நினைக்கும் போது எனக்கே சங்கடமா இருக்கு. என்ன மன்னிச்சிடு. ஜெய்தேவ், நீ பண்ண விஷயம் ரொம்ப தப்பு. ஆனா உன்னோட தப்பை நீ இப்போ உணர்ந்துட்ட. அதனால நான் இப்போ உன்னை மன்னிக்கிறேன். ஜெய்தேவ், கோவத்தோடையும் பொறாமையோடையும் ஒருத்தவங்க வேலை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் அவங்களுக்கு தான் கஷ்டம். அதனால இனிமே எப்பவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் வேலை செய். அப்போ நீ கண்டிப்பாக ஜெயிப்ப. நான் புரிஞ்சுக்கிட்டேன் தயாராம். இன்னிலிருந்து ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் என்னோட வேலைகளை நான் செய்வேன்.
Koo Koo T V.